தாமண்ணா அவங்க அண்ணனுக்காக பார்க்குறாரு, வராரா அண்ணான்ட்டு. சேமாக ஜெரிக்கிட்டையும் சொன்னேன், அண்ணா வரான் அப்படின்னு. உடனே சின்சியர் சிக்காமணி செவுத்து மேலே ஏறி நின்று அண்ணா எப்போ வருவான்னு வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிட்டான். இல்லைடா அண்ணா இப்போ வரமாட்டான், அவன் தூங்கிட்டு இருக்கான்னு சொன்னால் கூட அதெல்லாம் காதுலயே வாங்கலை. இந்த பாசம், இந்த பாசத்தை நம்ம எங்கே போய் வாங்குறது? மனுஷங்கிட்ட இந்த பாசம் இல்லையே. ஒரு நாளைக்கு வந்து ஓகே, ஒரு நாளைக்கு அவங்களுக்கு தான் பிடிக்க மாட்டேன்து. காசு பணம் இருந்தால் தான் மதிக்கிறாங்க. இவங்களுக்கு அதெல்லாம் தெரியாதே. சாப்பாடு பிஸ்கெட்டு, ஒரு வேளை சாப்பாட்டை கொண்டு கொடுத்தா கூட வாலாட்டிக்கிட்டு உங்கள் பின்னாடியே சுற்றி வருவான். அந்த வாலாட்டிகிட்டு எங்கே பின்னாடியே சுற்றி வந்துடுவாங்களோன்னு சொல்லிட்டு பல பேர் சாப்பாடே போடுறது கிடையாது. தெருவில் பிறந்த தங்கம், தெருவில் தான் பிறந்தாங்க. ஆனால் தங்கம் மாணிக்கம் வைரம் இப்படி தான் சொல்லணும். ஏன்னா அவங்கள மாதிரி நம்ம மேலே பாசம் வைக்கிறதுக்கு ஆள் கிடையாது. அவங்கக்கிட்டேருந்து நம்ம கற்றுக்கணும் அதெல்லாம். இதுக்கு என்ன கமெண்ட் வேணாலும் வரும், ஒன்றும் பண்ண முடியாது. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேங்க.